Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
உன் தம்பி யாருன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தேங்காய் இருக்கிறான்னு சொன்னேன்னா இன்னும் போனாங்கன்னா இன்னும் போயிட்டு பாரு எப்படி கேதுடா.
அவன் நடிக்கிறான் சார், அவனோட தம்பி ஒரு திருடன். ஸ்டேஷனுக்கு வந்த அப்பாவி இளைஞர் சந்துக்குள் குமரிய குற்றப்பிரிவு காவலர்கள். பின்னணியில் நடந்தது என்ன? வாணியம்பாடியில் அரங்கேறிய அதிர்ச்சி.
எதுவுமே பண்ண முடியல.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள ரெட்டித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் குப்புசாமி. 39 வயதான இவர் அங்குள்ள தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த ஜூன் மாதம் 22ஆம் தேதியன்று வாணியம்பாடியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக தனது மனைவியுடன் ஆம்பூரிலிருந்து வாணியம்பாடி நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். இவர்கள் இருவரும் மின்னூர் அருகே வந்து கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு பின்னால் வந்த மர்ம நபர்கள் குப்புசாமியை பின்தொடர்ந்து வந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் குப்புசாமியை இடித்து கீழே தள்ளிய அந்த கும்பல் அவரது செல்போனை பிடுங்கிக் கொண்டு அங்கிருந்து மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்று விட்டனர். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் விபத்தில் காயமடைந்த குப்புசாமி மற்றும் அவரது மனைவியை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து ஆம்பூர் கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட குற்றவாளிகள் வாணியம்பாடியில் பதுங்கி இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ஆம்பூர் டிஎஸ்பி அறிவழகன் தலைமையிலான குற்றப்பிரிவு போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு சென்று செல்போன் வழிப்பறியில் ஈடுபட்ட வாணியம்பாடி கோணாமேடு பகுதியைச் சேர்ந்த ஜெகன் மற்றும் நூருல்லாபேட்டை VMC colony பகுதியைச் சேர்ந்த திவாகர் ஆகியோரை கைது செய்தனர். அப்போது கோணாமேடு ஜெகனின் அண்ணன் சாரதி என்பவரும் அங்கிருந்துள்ளார். அவரை கையும் களவுமாக பிடித்த குற்றப்பிரிவு போலீசார், உன்னோட தம்பி எங்கடா இருக்கான், ஒழுங்கா சொல்லிடு என கூறி சாரதியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். போலீசார் நடத்திய இந்த தாக்குதலில் உடல் முழுவதும் பலத்த காயமடைந்த சாரதி வாணியம்பாடி நகர காவல் நிலையத்திற்கு சென்று குற்றப்பிரிவு போலீசார் செய்தது குறித்து அழுது புலம்பியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் செல்போன் வழிப்பறியில் ஈடுபட்ட ஜெகன் மற்றும் திவாகர் மீது ஆம்பூர் கிராமிய போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அதேபோல் குற்றப்பிரிவு போலீசாரால் தாக்குதலுக்கு ஆளான இளைஞரை போலீசார் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். மேலும் சட்டத்தை மீறி இளைஞர் மீது தாக்குதல் நடத்திய குற்றப்பிரிவு போலீசார் மீது காவல்துறை உயரதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து போலீஸ் தரப்பில் நாம் விசாரித்த போது, அவன் திருடன் என்பது இவனுக்கும் தெரியும், அதற்கு இவனும் உடந்தை, அதை மறைப்பதற்காக இப்படி நாடகமாடுகிறார் என கூறுகின்றனர்.
கொஞ்சம் அமைதியா இரு, வருவாங்க இரு.
என்ன நடந்தது? டேய், என்ன நடந்தது?
ஏன்னா நான் சந்தில் வகன்னு சரக்கு வச்சிருந்தேன்னா காரில் வந்தாங்கன்னா வந்து என்ன தெரியுமா நான் பண்ணேன், நீ யார், நீ உன் பேர் என்னன்னு கேட்டேன். எல்லாம் சொன்னேன்.
யார்ரா அவன்?
உன் தம்பி யாருன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தேங்காய் இருக்கிறான்னு சொன்னேன்னா இன்னும் போனாங்கன்னா இன்னும் போயிட்டு என் தம்பி கல்யாணம் ஆகி அடுத்த மாதம் பர்த்டேண்ணா குழந்தைங்க அழுதுருந்தேன்.
ஏய், என்ன அவன் பேரு?
என் பேர் சாரதிண்ணா.
சாரதியா?
சாரதிண்ணா.
தேங்காய் லோடு
அழுதுருந்தேண்ணா. தேங்காய் போயிட்டு ஏற்கனவே கை ஒஞ்சிட்டு இருக்குதுண்ணா.
தேங்காய் லோடு.
என் தம்பியை கேட்டாங்க. என் தம்பியை தூக்கின்னு என்னை விட்டு என் தம்பியை பிடிச்சிக்கின்னு அவனுக்கு தட்டியில் வச்சு கையை வச்சிட்டாங்க.
யார்?
நான் பாருண்ணா தப்பு பண்ணியிருந்தா என்னை பிடிச்சிட்டு போயிட்டுக்குவாங்கண்ணா.
ஏய் பிரா, எறா ஒரு நிமிஷம் அலாம் சொல்கிறா.
நான் எதுவுமே பண்ணல.
யார்ரா இவன்? எந்த ஊர்ரா இவன்?
கோணாமேடு நான் ஆம்பூர் போலீஸ்.
யார் புடிச்சுன்னு வந்தா?
நான் கை பேர் ஆஸ்பத்திரியில் துச்சிடுங்க.
ஆ, என்ன பண்ண உன் தம்பி?
அட, மூச்சு விட்றா, மூச்சு விட்றா.
என் தம்பி தேங்காய் லோடில் இருந்தானா.
தேங்காய் லோடு இறந்தது தேங்காய் பேரு?
என் பேர் சாரதிண்ணா.
அவன் பேரு ஏதாவது கேஸ் இருக்குது அதுக்கு முன்னே?
ஜெகன் அவன் பேர். இல்லைண்ணா.
ஆ, புதுசாக எதனா பண்ணிக்கிறானா? இல்லை இல்லை, தேங்காய் லோடில் இருந்தது.
அவன் சின்ன பையனா, நான் என்னோட சின்ன பையனா, எனக்கு தம்பினா.
ம்,
எங்கள் அம்மா என் தம்பி கையில் போயிட்டாங்கண்ணா. அங்கே ஆம்பூருக்கு கேட்கறது எனக்கு யாரு மேலாம் என் சின்ன தம்பியை கூப்பிடணும்.
அவன் ஆம்பூரில் இருக்கிறாங்களா?
என் ஆம்பூருக்கு காரில் உட்கார வச்சு நிட்டுன்னு போயிட்டாங்கண்ணா.
இல்லைடா, அவங்க ஆம்பூர்லேயே இருக்கிறாங்களான்னு கேட்குறேன்.
இப்போ எங்கள் ஊர்லேருந்து இட்டுன்னு போயிட்டாங்கண்ணா. எல்லாத்தையும் எங்கேருந்து நல்லா காசுக்கு
மூர்த்தி, இங்க இருந்து அவன் தம்பியை கூட்டு போய்க்கிறான். அவன் தம்பியை கூட்டு போய்க்கிறான் ஆம்பூருக்கு.
ம்,
அட, எப்பா.
கையே வச்சிட்டாங்கண்ணா. எந்த தப்பும் இல்லைண்ணா.
டேய் அலாம் இறா, கேட்டு நிற்கிறல, சும்மா அலைஞ்சினே இருந்தா என்ன பண்ணுறது?
நான் யாருக்கிட்ட போய் சொல்கிறது? எனக்கு அப்பா கூட இல்லைண்ணா.
ஏன்?
சொந்த பந்தங்க எல்லாம் பாடுறாங்க அப்படி கேக்குதுடா. நாங்கள் நான் தப்பு பண்ணியிருந்தா எனக்கு இங்கே கூட சாகாடி சொல்ல எதுவுமே பண்ணாமல் கை வச்சுட்டு போயிட்டாங்கண்ணா. என் தம்பி நேரத்துக்கு பிடிக்கிறேன்னு கேட்டா தானா உங்களை நம்பின்னு வந்துக்காருண்ணா. யாருமே எங்கள் அம்மாலாம் அங்கே போயிட்டாங்கண்ணா. நான் எனக்கு யாருமே இல்லை.
எங்கே போயிட்டாங்க?
ஆம்பூர் என் தம்பிகளை ஓடி வந்து நான் சின்ன தம்பி கூப்பிடணேண்ணா.
யூனிஃபார்மில் வந்தாங்களா போலீஸா?
இல்லை,
ம், சரி வா உட்காரு. என்னம்மா?
எதுவுமே பண்ண முடியல.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.